ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். அப்புறம் வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி எண்ணூறு. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி எண்ணூறு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம். நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம். அப்புறம் இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிறகு ப இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி அறுபத்தி ஒம்பது. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னாலும் பதிமூணாயிரத்தி அறுபத்தி ஒம்பது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி அறுபத் ஆறாயிரத்தி தொள்ளாயிரம். நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு பதிமூணு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம். அப்புறம் வந்து இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தங்கத்தோட விலையில் ஒரு மாற்றம் இல்லைங்க. அடுத்து பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி ஐநூறு. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி ஐநூறு. அப்புறம் வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னாலும் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி இரநூறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி இரநூறு. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம். நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம். அப்புறமே இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.